வணக்கம் நண்பர்களே இந்திய பண்பாட்டில் ஆழமாக வேரூன்றிய ஜோதிடம் வானியல் கோள்களின் நிலைப்பாடுகளுக்கும் மனித வாழ்வியல் கதியியேப்புகளுக்கும் இடையே உள்ள நுட்பமான தொடர்புகளை ஆராயும் ஒரு தொன்மையான அறிவியலாகும் இது வெறும் கணிப்பு மட்டுமல்லாமல் தனி மனிதனின் பிறப்பு குறித்த நட்சத்திரம் ராசி லக்னம் ஆகியவற்றின் அடிப்படையில் அவரது குணாதிசயங்கள் திறமைகள் பலவீனங்கள் போன்றவற்றை துல்லியமாக வரையறுக்க உதவுகிறது ஒவ்வொரு மனிதனும் தனித்துவமானவன் என்பதை ஜோதிடம் அங்கீகரிக்கிறது அவரது உடல் கல்வி தொழில் திருமண வாழ்க்கை உறவுகள் நிதிநிலை போன்ற வாழ்வியல் பல்வேறு அம்சங்களை கோள்களின் சஞ்சாரங்கள் எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை பற்றிய ஆழமான புரிதலை இது வழங்குகிறது ஜோதிடத்தின் முதன்மையான நேர்மறையான அம்சங்களில் ஒன்று ஒருவருக்கு சுய அறிவை வழங்குவதாகும் ஒருவரின் ஜாதகத்தை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் அவர் தனது உள்ளுணர்வையும் உள்ளார்ந்த பலத்தையும் கண்டறியலாம் எடுத்துக்காட்டாக ஒருவரது ஜாதகத்தில் கலைத்துறையில் சாதகமான அம்சங்கள் இருந்தால் அவர் அத்துறை சார்ந்து முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி பெற முடியும் இது சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க உதவுகிறது கல்வித்துறையில் எந்த பாடப்பிரிவை தேர்ந்தெடுப்பது எந்தத் தொழில் லாபகரமாக அமையும் யாருடன் உறவு கொள்வது சிறந்தது போன்ற முக்கியமான வாழ்வியல் கேள்விகளுக்கு ஜோதிடம் ஒரு வழிகாட்டியாக அமைகிறது மேலும் வாழ்க்கையின் சவாலான காலகட்டங்களில் அதாவது சனிப்பெயர்ச்சி குறுப்பெயர்ச்சி அஷ்டமத்து சனி போன்ற முக்கிய கிரக மாற்றங்களின் போது ஏற்படக்கூடிய சாதகமற்ற விளைவுகளை எதிர்கொள்ள ஜோதிடம் பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் பரிந்துரைக்கிறது இவை ஒருவரின் மன அமைதியையும் ஆன்மீக பலத்தையும் பெருக்கி எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறையான சிந்தனைகளை வளர்க்க உதவுகின்றன ஒருவரது ஆயுள் ஆரோக்கியம் செல்வம் போன்ற வாழ்வியல் அடிப்படை அம்சங்களை மேம்படுத்தவும் வாழ்க்கையில் வரக்கூடிய சோதனைகளை நம்பிக்கையுடன் கடந்து செல்லவும் இது ஒரு உந்து சக்தியாக செயல்படுகிறது ஜோதிடம் திருமணப் பொருத்தம் பார்ப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது இருவரது ஜாதக பொருத்தத்தின் மூலம் அவர்களது வாழ்க்கை எவ்வளவு சுமூகமாக அமையும் குணநலன்களில் உள்ள ஒத்திசைவு பரஸ்பர அன்பு புரிதல் போன்றவற்றை அறிய உதவுகிறது இது பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய குடும்ப பிரச்சனைகளை தவிர்க்கவும் நிலையான மகிழ்ச்சியான உறவை உருவாக்கவும் துணை புரிகிறது ஒட்டுமொத்தமாக ஜோதிடம் என்பது கடந்த காலத்தை ஆராய்ந்து நிகழ்காலத்தை புரிந்து கொண்டு எதிர்காலத்தை சிறப்பாக வடிவமைப்பதற்கான ஒரு விரிவான வழிகாட்டியாகும் இது ஒருவருக்கு நம்பிக்கையையும் தெளிவையும் அளித்து வாழ்க்கையை முழுமையாக வாழ தூண்டுகிறது இப்போது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம் இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கும்ப ராசி ராசி சக்கரத்தின் பதினொன்றாவது அடையாளம் இது சுதந்திரம் பொதுமை மனிதநேயம் மற்றும் அறிவாற்றல் ஆகியவற்றைக் கொண்டுள்ளது காற்று குணம் கொண்ட இந்த ராசியினர் தனித்துவமானவர்கள் முற்போக்கு சிந்தனை கொண்டவர்கள் மற்றும் சமூக நலனில் அக்கறை உள்ளவர்கள் கும்ப ராசியின் சிறப்புகள் ஆளுமை விருப்பங்கள் மற்றும் வாழ்க்கைத் துணையின் தேர்வு குறித்து இந்த கட்டுரை விரிவாக விளக்குகிறது கும்ப ராசியினரின் முக்கிய பண்புகளில் ஒன்று அவர்களின் தனித்துவமான மற்றும் சுதந்திரமான குணம் இவர்கள் வழக்கமான விஷயங்களை விரும்புவதில்லை எப்போதும் புதிய சிந்தனைகள் மற்றும் கண்டுபிடிப்புகளில் ஆர்வம் கொண்டவர்கள் மனிதநேய மிக்கவர்களாகவும் சமூக நலனில் அக்கறை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள் இவர்களின் சிந்தனை எதிர்காலத்தை நோக்கியதாக இருக்கும் மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதைப் பற்றி இவர்கள் கவலைப்படுவதில்லை தங்கள் வழியில் வாழவே விரும்புவார்கள் இவர்களின் மனம் எப்போதும் அசைவில் இருக்கும் புதிய யோசனைகளை உருவாக்கும் முடிவெடுப்பதில் விரைவானவர்களாக இருந்தாலும் சில சமயங்களில் உணர்வுகளை விட தர்க்கத்திற்கே முன்னுரிமை கொடுப்பார்கள் சமூகத்தின் மீது அன்பு கொண்டவர்கள் ஆனால் தனிப்பட்ட உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் மெதுவாக இருக்கலாம் நீலம் ஊதா மற்றும் வெள்ளை நிறங்கள் கும்ப ராசியினரை கவர்கின்றன இவர்களுடன் நட்பு கொள்ள முதலில் அவர்களின் தனித்துவமான சிந்தனைகளையும் சுதந்திரமான இயல்பையும் புரிந்து கொள்வது அவசியம் இவர்களிடம் புத்திசாலித்தனமாகவும் புதுமையாகவும் பேச வேண்டும் அறிவார்ந்த தனித்துவமான மற்றும் சமூக அக்கறை உள்ளவர்களை இவர்களுக்கு பிடிக்கும் காதல் விஷயத்தில் கும்ப ராசியினர் மிகவும் நிதானமாகவே செயல்படுவார்கள் உணர்ச்சி காதலில் விழ மாட்டார்கள் ஆனால் ஒருமுறை காதல் வந்தால் அது நட்பு மற்றும் அறிவார்ந்த புரிதலின் அடிப்படையில் அமைந்திருக்கும் தங்கள் துணையை மிகவும் நண்பராகவும் சமமானவராகவும் நடத்துவார்கள் சமூக நிகழ்வுகளில் ஆர்வம் கொண்ட இவர்கள் துணையை தேடும்போது ஒருவரை முழுமையாக அறிந்து கொள்ள நேரம் எடுத்துக் கொள்வார்கள் உறவுகளில் சுதந்திரத்தையும் நேர்மையையும் எதிர்பார்ப்பார்கள் தங்கள் அன்பை வெளிப்படுத்துவதில் தயக்கம் காட்ட மாட்டார்கள் ஆனால் அது உண்மையானதாக இருக்க வேண்டும் அறிவார்ந்த சுதந்திரமான மற்றும் முற்போக்கு சிந்தனை கொண்ட நபர்களை கும்ப ராசியினர் விரும்புவார்கள் சமூக நீதி பொதுமை மற்றும் உலகளாவிய சகோதரத்துவத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் இவர்களை கவர்வார்கள் கும்ப ராசியின் வாழ்க்கை துணைவர் அல்லது காதலி புத்திசாலி சுதந்திரமான மற்றும் சமூக அக்கறை கொண்டவராக இருப்பார் இவர்களின் தனித்துவமான இயல்பை மதித்து அவர்களுக்கு சுதந்திரம் அளிக்கும் நபர்களையே இவர்கள் விரும்புவார்கள் ராசியினர் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த விரும்புவதோடு தங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் மனதை புண்படுத்தாத நபரையே வாழ்க்கை துணையாக விரும்புவார்கள் ராசியினரின் ஆளுமை பற்றி பேசும்போது இவர்கள் மிகவும் நட்பாகவும் உதவும் மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஆர்வம் இவர்களுக்கு உண்டு இவர்கள் மனதார நல்லவர்களாக இருப்பதோடு தேவைப்படும் போது தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வார்கள் கும்ப ராசியின் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரும் தங்கள் வாழ்வில் சுதந்திரம் அறிவு மற்றும் சமூக நலனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் எந்த ஒரு செயலிலும் ஆர்வத்துடன் செயல்பட்டு அதை முழுமை அடையச் செய்ய முயற்சிப்பார்கள் சிறிய வேலைகள் முதல் பெரிய சவால்கள் வரை அனைத்திலும் தங்கள் சிறந்த பங்களிப்பை வழங்க விரும்புவார்கள் புதுமைகளை நாடு ஆனால் நடைமுறை யதார்த்தத்தையும் மறக்காதே என்பது கும்ப ராசியினருக்கு மிகவும் பொருத்தமான பாடம் இவர்கள் ஒரு செயலைச் செய்வதற்கு முன் மிக நுணுக்கமாக ஆராய்ந்தாலும் சில சமயங்களில் நடைமுறை சாத்தியக்கூறுகளைக் கணக்கில் கொள்ளாமல் போகலாம் இவர்களின் புதுமையான சிந்தனை மனிதநேயம் மற்றும் அறிவாற்றல் இவர்களின் தலைமை பண்புகளில் முக்கியமானது கும்ப ராசியினர் எளிமையாகவும் வெளிப்படையாகவும் மற்றவர்களுடன் பழக விரும்புவார்கள் புறம் பேசுவதோ அல்லது விமர்சிப்பதோ இவர்களுக்கு பிடிக்காது நேர்மையான மற்றும் வெளிப்படையான உறவுகளையே விரும்புவார்கள் காதலில் கும்ப ராசியினர் தங்கள் முழு அன்பையும் அர்ப்பணிப்பையும் கொடுப்பார்கள் ஒருவரை நேசிக்கும் போது ஆழ்ந்த பாசத்துடன் இருப்பார்கள் வெறுக்கும்போது அந்த உறவிலிருந்து முழுமையாக விலகிவிடுவார்கள் இவர்களின் இயல்பான சுதந்திர உணர்வு மற்றும் புதுமையான சிந்தனை குறிப்பிடத்தக்கது கும்ப ராசியினரின் இதயத்தை வெல்ல விசுவாசமாகவும் புத்திசாலித்தனமாகவும் சுதந்திரமானவராகவும் இருக்க வேண்டும் மிக முக்கியமாக இவர்களின் தனிப்பட்ட இடத்தையும் புதிய சிந்தனைகளையும் மதிக்க வேண்டும் இவர்களை கட்டுப்படுத்த முயற்சிப்பவர்களிடமிருந்து இவர்கள் விலகிவிடுவார்கள் ராசியினரின் குடும்ப உறவுகள் சற்றே சவாலானவையாக இருக்கலாம் ஏனெனில் இவர்கள் உணர்வுகளை விட தர்க்கத்திற்கே முன்னுரிமை கொடுப்பார்கள் குடும்ப வாழ்க்கையில் சுதந்திரத்திற்கும் தனிப்பட்ட இடத்திற்கும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள் நண்பர்களுடனான உறவு மிகவும் உற்சாகமானதாகவும் அறிவுபூர்வமானதாகவும் இருக்கும் சமூக தளத்தில் நல்லுறவுகளை வளர்த்துக் கொள்கிறார்கள் கும்ப ராசியினரின் வாழ்க்கையை பார்க்கும் போது இவர்கள் துடிப்பானவர்கள் புத்திசாலிகள் மற்றும் சுதந்திரமானவர்கள் இயற்கையான தலைவர்களான இவர்கள் லட்சியமும் நம்பிக்கையும் கொண்டவர்கள் அலுவலக வேலைகளை விட அறிவியல் தொழில்நுட்பம் ஆராய்ச்சி சமூக சேவை கல்வி அல்லது புதுமையான துறைகளில் இவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள் சுதந்திரம் புதுமை மற்றும் சமூக நலன் தேவைப்படும் துறைகளில் இவர்கள் திறமை கொண்டவர்கள் விஞ்ஞானிகள் தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஆராய்ச்சியாளர்கள் சமூக சேவையாளர்கள் ஆசிரியர்கள் போன்ற துறைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள் கும்ப ராசியின் ஆண்கள் தங்கள் குடும்பத்துடன் நல்லுறவை வளர்த்துக் கொள்கிறார்கள் நல்ல காதலர்களாகவும் நண்பர்களாகவும் இருப்பார்கள் காற்று குணம் கொண்ட ராசிகளான மிதுனம் மற்றும் துலாமுடன் இவர்கள் நல்ல பொருத்தம் கொண்டுள்ளனர் இவர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதோடு அறிவார்ந்த உரையாடல்களை விரும்புவார்கள் தொழிலதிபர்களாக இவர்கள் திறமையும் புதுமையான சிந்தனையும் கொண்டவர்கள் நல்ல வணிக உணர்வு கொண்ட இவர்கள் தைரியமாகவும் விடாமுயற்சியுடனும் செயல்படுவார்கள் லட்சிய மனப்பான்மை கொண்ட இவர்கள் வெற்றிகரமான தொழிலதிபர்களாக மாறுகிறார்கள் விருப்பத்திற்கேற்ப துணைவியை தேர்ந்தெடுக்கிறார்கள் ஆர்வமுள்ள மனைவியை விரும்பும் இவர்களுக்கு கவர்ந்தெழுக்க சிறிது கடினமாக இருக்கலாம் உறவுகளில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த விரும்பும் இவர்கள் தங்கள் உணர்வுகளை எளிதில் வெளிப்படுத்த மாட்டார்கள் ஆனால் துணைவியிடம் அதிக உணர்திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள் கணவனாக கும்ப ராசியினர் பாசமானவர்களாக இருப்பார்கள் சில நேரங்களில் இவர்களின் சுதந்திரமான குணம் மற்றவர்களுக்கு புரியாமல் போகலாம் துணைவியார் இவர்களின் தனிப்பட்ட சுதந்திரத்தை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கலாம் இவர்களின் அக்கறையும் பாசமும் தெளிவாக தெரியும் கும்ப ராசியின் பெண்கள் வலுவான ஆளுமை புத்திசாலித்தனம் மற்றும் சுதந்திர உணர்வு கொண்டவர்கள் தனது எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் இவர்கள் சில நேரங்களில் வினோதமாகவோ அல்லது கடினமாகவோ இருக்கலாம் சனி மற்றும் யுரேனஸ் கிரகங்கள் ஆட்சி செய்யும் இந்த ராசியினர் மிதனம் மற்றும் துலாமுடன் நல்ல பொருத்தம் கொண்டுள்ளனர் தனுசு ராசியினருடனும் நல்ல உறவை வளர்த்துக் கொள்கிறார்கள் ஏனெனில் அவர்கள் ஆற்றல் மிக்கவர்களாகவும் உறவில் சமநிலை பேணுபவர்களாகவும் இருக்கிறார்கள் காதலில் கும்ப ராசிப் பெண்கள் தங்கள் துணைவருடன் நல்ல நேரத்தை செலவிட விரும்புகிறார்கள் ஆனால் தங்கள் சுதந்திரத்தை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் கும்ப ராசி பெண்கள் உணர்ச்சி மிக்கவர்கள் தங்களை போன்றவர்களை விரும்புகிறார்கள் திருமண வாழ்க்கையில் அக்கறை காட்டினாலும் தங்கள் சுதந்திரத்தை விட்டுக் கொடுப்பதில்லை தங்களை தாங்களே முடிவு செய்ய விரும்பும் இவர்களுடன் திருமணம் செய்து கொண்டால் சலிப்பான தருணங்கள் கிடையாது மகிழ்ச்சியும் புதுமையும் நிறைந்த வாழ்க்கையை நடத்துவார்கள் உந்துதல் மிக்கவர்களான இவர்கள் வலுவான நம்பிக்கை கொண்டவர்கள் தனது கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தும் திறன் கொண்டவர்கள் பணியாளராக உதவியாகவும் தாராளமாகவும் இருப்பதால் மற்றவர்கள் இவர்களிடம் பிரச்சனைகளை தீர்க்க வருகிறார்கள் ஒன்பது முதல் ஐந்து வரை வேலைகளில் வசதியாக இருப்பார்கள் தனது சொந்த தொழிலை தொடங்கும் எண்ணம் கொண்டவர்கள் கும்ப ராசியினருக்கு பொருத்தமான ராசிகள் கும்ப ராசியினருக்கு மிதுனம் துலாம் மேஷம் மற்றும் தனுசு ராசியினருடன் நல்ல பொருத்தம் உள்ளது ரிஷபம் விருச்சிகம் மற்றும் கடகம் ராசியினருடன் குறைவான உறவை கொண்டிருக்கிறார்கள் ராசிகளை அடிப்படையாக கொண்டு பொருத்தத்தை மதிப்பிடலாம் ஆனால் இது மிகவும் எளிமையான முறையாகும் ஏனெனில் ஒவ்வொருவருக்கும் பல குணாதிசயங்கள் உள்ளன கிரகங்களின் நிலைமைகளும் ஆளுமையில் தாக்கம் ஏற்படுத்துகின்றன எனவே கும்ப ராசியினரிடையேயும் வேறுபாடுகள் காணப்படுகின்றன முழுமையான தகவலுக்கு ஜாதகத்தை பார்க்க வேண்டும் கும்ப ராசியுடன் சிறந்த பொருத்தம் மிதுனம் கும்ப ராசியினருடன் மிதினம் ராசிக்கு அதிக பொருத்தம் உண்டு இருவரும் காற்று குணம் கொண்டவர்கள் அறிவார்ந்த உரையாடல்களை விரும்புவார்கள் சமூக நிகழ்வுகளில் ஆர்வம் கொண்டவர்கள் இவர்கள் இருவரும் இணைந்து ஒரு துடிப்பான மற்றும் உற்சாகமான உறவை உருவாக்குவார்கள் துலாம் இரண்டாவது சிறந்த பொருத்தம் துலாமுடன் உள்ளது இதுவும் ஒரு காற்று குணம் கொண்ட ராசி இந்த இரண்டு ராசியினரும் சுதந்திரத்தை விரும்புவார்கள் புதுமையான சிந்தனைகள் கொண்டவர்கள் மற்றும் சாகச உணர்வு கொண்டவர்கள் ஒருவருக்கொருவர் ஆதரவளித்து ஒரு வேடிக்கையான உறவை உருவாக்குவார்கள் மேஷம் கும்ப ராசியும் மேஷ ராசியும் நல்ல பொருத்தம் கொண்டவை மேஷத்தின் தலைமை பண்பும் கும்பத்தின் புதுமையான சிந்தனையும் ஒருவருக்கொருவர் ஏற்கும் இருவரும் புதிய அனுபவங்களை விரும்புவார்கள் உற்சாகமான உரையாடல்களில் ஈடுபடுவார்கள் கும்ப ராசியுடன் குறைந்த பொருத்தம் ரிஷபம் மற்றும் ரிஷபத்தின் உறவு சவாலானது கும்பம் சுதந்திரத்தையும் புதுமையையும் விரும்ப ரிஷபம் ஸ்திரத்தன்மைக்கும் பாரம்பரியத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் இது இவர்களின் உறவில் கருத்து வேறுபாடுகளை உருவாக்கும் விருச்சிகம் கும்பம் மற்றும் விருச்சிகம் இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் சவாலாக இருக்கலாம் கும்பம் அறிவார்ந்ததாகவும் வெளிப்படையாகவும் இருக்க விருச்சிகம் தீவிரமாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் இருக்கும் இந்த வேறுபாடுகள் உறவில் புரிதல் சிக்கலை உருவாக்கலாம் கனகம் கும்பம் மற்றும் கனகம் இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் சவாலாக இருக்கலாம் கும்பம் சுதந்திரமாகவும் தனிப்பட்ட இடத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தும் இருக்க கடகம் உணர்ச்சி பூர்வமாகவும் குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தும் இருக்கும் இந்த வேறுபாடுகள் உறவில் குழப்பத்தை ஏற்படுத்தலாம் கும்ப ராசியினர் சுதந்திரமான புதுமையான மற்றும் மனிதநேயமிக்க மிக்க நபர்களாக இருப்பார்கள் புதிய சிந்தனைகளையும் உலக நலனையும் விரும்பி மற்றவர்களுக்கு உதவி செய்ய ஆர்வமாக இருப்பார்கள் பல வழிகளில் போற்றத்தக்கவர்களாகவும் தனித்துவமானவர்களாகவும் இருக்கிறார்கள் ஆனால் உறவுகளில் இவர்களின் உணர்வுகளை வெளிப்படுத்தும் தயக்கம் சில சமயங்களில் சவாலாக இருக்கலாம் பொருத்தமான துணைவியார் கிடைத்தால் உறவில் மகிழ்ச்சியும் புதிய கண்டுபிடிப்புகளும் இருக்கும் நன்றி இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே உங்களுடைய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் மூன்று எடுக்க தயாராக உள்ளேன் பாகம் மூன்று வேண்டும் என்றால் பாகம் மூன்று என்று டைப் செய்யவும் பெரும்பாலான நண்பர்கள் பாகம் மூன்று வேண்டும் என்றால் விரைவில் பாகம் மூன்று வீடியோ பதிவு செய்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடி திருந்தால் லைக் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள் அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க்க வளமுடன்